Welcome to my garden. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப கம்பளி பூச்சி தொல்லை பயங்கரமாக இருக்குங்க முருங்கை மரத்தில். பாருங்கள், முனையிலலாம் நிறைய கம்பளி பூச்சி. அதை இப்போ அழிக்கிறது தான் நான் சொல்ல போகிறேன், எப்படி வந்து அதை அழிக்கிறதுன்ட்டு. அது நைட்டு போயிட்டு என்ன பண்ணுதுன்னா, எப்படி அடை மாதிரி விட்டுருக்கு. இதெல்லாம் ஒரு பூச்சிங்க. இது இது வந்து குட்டி வந்து மேலே இருக்கும், இப்போ மேலே இருக்கும், அது அது சாப்பிடும். இதுங்க வந்து அப்புறம் வந்து இது வந்து இங்கே வந்து ரெஸ்ட் எடுக்கும். ரெஸ்ட் எடுக்கிற இடம் இது. இது ரெஸ்ட் எடுத்துகிட்டு மேலே போய்ட்டு சாப்பிடுது. பாருங்க, வண்டு காண்டா மிருகம் வண்டு ஒன்று ஒரு வாட்டி வந்து ஓகே இதில் கண்டிப்பாக போகுதுன்ட்டு அது எல்லாருக்கும் தெரியணுன்ட்டு தான் உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சின்ன சின்ன மாடி மேலே கூட நீங்கள் முருங்கை கன்று வளர்ப்பீங்க, அதில் கம்பளி பூச்சி வந்துடும். ஒன்று செடியெல்லாம் ஒன்றாகாதுங்க. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணலாம். செடியெல்லாம் வந்து ஒன்றாகாது.
கம்பளி பூச்சி ஏகப்பட்ட கம்பளி பூச்சிங்க, செம்ம கம்பளி பூச்சி. இதில் ஷாம்பு நல்லா கலக்கி இது மாதிரி கலக்கி அடித்தா இந்த கம்பளி பூச்சி சுத்தமாக காலியாகிடும். இதுக்கு தான் வந்து இவ்வளோ கஷ்டப்படுது. மேலே சரியாக கேமரா வந்து எடுக்க முடியல எங்களால், காற்று அதிகமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, வேறு ஒன்றும் இல்லை. இதுதான் அந்த கீழே இருக்கிற கம்பளி பூச்சியை பார்த்தீங்கல்ல, ஷாம்புங்க, ரெண்டு ஷாம்பு, ஒரு ரூபாய் ஷாம்பு ரெண்டு வாங்கி கலக்கிட்டு அதை இது மாதிரி ஒரு கேனில் போட்டு அடிச்சிங்கன்னா போயிடுங்க. அவ்வளோதான். பாய்.